வணக்கம் நண்பர்களே. இன்று 132 புலவி நுணுக்கம். வணக்கம் நண்பர்களே. இன்று திருக்குறள் நறுக்குரை உரையாசிரியர் முனைவர் சு மீனாட்சி சுந்தரம், அரசு உயர்நிலைப்பள்ளி பெரியகுளம் தலைமை ஆசிரியர். நண்பர்களே, என்று மதுரையில் இருக்கிற கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தினுடைய கலைஞர் சிலையில் இருந்து உங்களிடம் பேசிக் கொண்டிருக்கிறேன். நம்முடைய மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய உரையாசிரியர் முனைவர் சு மீனாட்சி சுந்தரம் அவர்கள் திருக்குறளுக்கு நறுக்குரை என்று ஐக்கு வடிவில பொருள் எழுதியிருக்கிறார். இன்று 132, நாளை 133 அவருடைய பள்ளியிலே முடிவடைகிறது. திருவண்ணாமலை ராஜகோபுரத்தின் முன்பாக தொடங்கப்பட்ட இந்த உரையானது 133 நாள், ஒரு நாள் கூட விடுப்பு இல்லாமல் நாளை அவருடைய பள்ளியினுடைய திருவள்ளுவர் குடில் அருகில் இருந்து அவருடைய வாழ்த்துரையோடு நிறைவடைய இருக்கிறது. அந்த வகையில் உலகம் முழுக்கும் இருக்கின்ற என்னுடைய திருக்குறள் மாணவர்கள் எளிதாக பொருளை உணர்ந்து கொள்வதற்கும் குறளை எப்படி உச்சரித்து படிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த காணொலியை நான் 133 நாட்களாக செய்து கொண்டிருக்கிறேன். அந்த வகையில் வருகிற டிசம்பர் 28ஆம் தேதி கலந்துரையாடும் பேரனுடைய 2000மாவது வெற்றி கொண்டாட்டத்தினுடைய அரங்கத்தை எல்லாம் தீர்மானிப்பதற்காக வந்திருக்கிற நாங்கள். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே இருப்பாங்க. நீதியரசர் நடராஜன் ஐயா இருக்காரு, தமிழில் ஐயா இருக்காரு, போஜராஜன் ஐயா இருக்காரு, அழகுராஜ் ஐயா இருக்காரு,
பேசுகிற மாதிரி நடிக்கணும். ஆக்ரோஷமா ஆக்ரோஷமா.
தேசாபிமானன் ஐயா இருக்காரு. அதுபோல் பல சான்றோர் பெருமக்கள் எல்லாரும் அந்த அரங்கத்தை உறுதி செய்துவிட்டு தேவையான உணவுகளை எல்லாம் ஏற்பாடு செய்துவிட்டு வந்திருக்கிறோம். அந்த நேரத்திலே இந்த அதிகாரத்தை நான் உங்களுக்கு வழங்குவதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அதிகாரம் 132, புலவி நுணுக்கம். பெல்லியலார் எல்லாரும் கண்ணின் பொது உண்பர் தன்னியன் பரத்தினின் மார்பு பரத்தை தழுவிய மார்பை தழுவேன். ஊடியிருந்த மா தும்பினார் யாம் தம்மை நீடு வாழ் என்பா கரிந்து.
தும்பினார் வாழ்த்து பெறுவத பெற. தும்பினார் வாழ்த்து பெற. கோட்டுப் பூச்சூடினும் காயும் ஒருத்தியை காட்டிய சூடினீர் என்று. காதலர் தான் பூச்சூடியது எவளுக்கு? யாரினும் யாரினும் என்றே நான் ஓடினால் யாரினும் யாரினும் என்று. யார் யாரிடம் காதல் உண்டு என்றால். எம்மை பிறப்பில் பிரியலம் என்றேனா கண்ணீரை நீர் கொண்டதால். இப்பிறவியால் பிரியேன் என்றேன் மரப்பிறவியில் உள்ளினேன் என்றேன் மற்ற என்னை நீர் உள்ளினேன் என்றேன் மற்றின் மறந்தீர் என்றென்னை புல்லால் புலத்த கடல். மறந்துவிட்டு நினைத்தால் எவளோ? மறந்து விட்டு நினைத்தல் ஏனோ? வழுத்தினால் தும்பினாக அழுதழுதால் யாருள்ளி தும்பினீர் என்று. தும்பினான் யார் நினைப்பது என்றால். தும்ம செருப்பு அழுதால் நுமர் உள்ளல் எம்மை மறைத்திர என்று. தும்மல் அடக்க மறக்கிறீர் நினைப்பவரை. தன்னை உணர்த்தியும் காயும் பிறர்க்கு நீர் இந்நீர் ஆகுதீர் என்று. நீ நினைக்க தும்மல் மற்றவரிடம் வருகிறது. நினைத்திருந்து நோக்கியும் காயும் அனைத்தினீர் யாருள்ளி நோக்கினீர் என்று. என்னை பார்ப்பது எவளையோ நினைத்து. திருக்குறளை படியுங்கள். திருக்குறள் படி வாழ்ந்து பாருங்கள். வாழ்க்கை வளப்படும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். முதலே.